மயிலாடுதுறையில் திருஇந்தளூர் பரிமள ரங்கநாதர் ஆலய தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத பரிமளா ரங்கநாதர் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை மயிலாடுதுறையிலிருந்து எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி வழங்க கேட்கலாம். சுந்தரமூர்த்தி, விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தளூர்ல 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் 108 வைணவ திவ்ய தேசங்கள்ல 22வது ஆலயமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. சந்திரன் சாப விமோசனம் பெற்றதாக கூறப்படும் இந்த ஆலயம் காவிரி கரையில பெருமாள் பள்ளி கொண்ட நிலைமையில அமைந்துள்ள பஞ்ச ஆலயங்கள் அப்படின்னு சொல்ற 5 அரங்கங்கள்ல 5வது அரங்கம், அதாவது ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸ்ரீரங்கம், சாரங்கம், அப்பாதுரங்கம் வரிசையில இது பரிமள ரங்கமாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தோட பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் உற்சவம் இன்று காலை நடைபெற்றது. காலையிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் உற்சவர் பரிமள ரங்கநாதர் திருத்தேரில் எழுந்தருளினாரு. தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கோவிந்தா கோவிந்தா பரிமள ரங்கநாதா என்ற கோஷத்தோட 4 ரத வீதிகள்ல தேர் வலம் வந்துகிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீதர்,
தகவலுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.